நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, உங்ககிட்ட ATM கார்டு இருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எந்த பேங்குமே இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. நண்பர் ஒருவரின் மருத்துவ காப்பீடு பற்றிய பதிவு இது. எனது தங்கை சாலை விபத்தில் உயிரிழந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. அந்த விபத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் காப்பீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் தான் ஃபாலோ செய்து கொண்டு இருக்கின்றேன். முதலில் வாரிசு சான்றிதழ் வாங்க திருப்பூருக்கும் பல்லடத்திற்கும் நான் அலைந்த அலைச்சல் சொல்லி மாளாது. ஒரு வழியாக வாரிசு சான்றிதழை வாங்கி சம்பந்தப்பட்ட காப்பீட்டு நிறுவனத்திற்கும் வழக்கு நடத்தும் வக்கீலிடமும் கொடுத்தும் விட்டேன். அப்படியே முதலமைச்சர் நிவாரண நிதிக்கும் விண்ணப்பித்த விட்டாகிட்டது. இதற்கு முன்பாக என் தங்கை இறந்த ஒரு மாதம் கழித்து அவள் வங்கி கணக்கு வைத்திருக்கும் கனரா வங்கி சென்று மாதம் 1 ரூபாய் பிடித்தம் செய்யும் மத்திய அரசின் பிரதம மந்திரி விபத்து காப்பீட்டில் இணைந்திருக்கிறதா என்று வங்கி மேலாளரை சந்தித்து கேட்டேன். அந்த தொகையை பிடித்தம் செய்யவில்லை, அதனால் அந்த ஸ்கீம் உங்கள் தங்கையின் வங்கி கணக்கில் இல்லை என்று கூறி முடித்து கொண்டார். கஷ்டப்படும் தங்கை குடும்பத்திற்கு என்னால் பணம் காசு கொடுத்து உதவ முடியாவிட்டாலும் இது போன்ற விஷயங்களை நான் விடாமல் அலைந்து திரிந்து என்னால் முடிந்த வேலையை செய்து வந்தேன். இந்த சூழ்நிலையில் தங்கை இறந்து 4-5 மாதங்கள் கழித்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை பார்த்தேன். அது சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டு காயமடைந்தாலோ உயிரிழந்தாலோ வங்கி ATM கார்டு வைத்திருந்தால் காப்பீட்டுத் தொகை கிடைக்கும் என்று இருந்தது. இந்த விஷயம் நான் கேள்விப்படாதது, ஏன் இன்னும் அநேகர் கேள்விப்படாத விஷயம். உடனே அருகில் இருக்கும் கனரா வங்கி கிளைக்கு சென்று இந்த விவரம் குறித்து வங்கி மேலாளரிடம் கேட்க, ஆம், அப்படிப்பட்ட ஒரு காப்பீடு இருக்கிறது என்று கூறினார். நானும் சரி என்று என் தங்கை வங்கி கணக்கு வைத்திருக்கும் கனரா வங்கி கிளைக்கு சென்று அந்த ஊழியர் ஒருவரிடம் விசாரிக்க, அவர் ஆம், ATM கார்டு வைத்திருக்கும் நபருக்கு காப்பீடு உண்டு என்று என் தங்கையின் வங்கி விவரங்களை வாங்கி சரிபார்த்துவிட்டு நீங்கள் இந்த காப்பீட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கூறி அதற்குரிய ஆவணங்களையும் விண்ணப்பங்களையும் கொடுக்கச் சொன்னார்கள். நான் என் தங்கையின் கணவர் அவரால் வர இயலாத சூழ்நிலையிலும் அவரை வரச் சொல்லி விண்ணப்பத்தையும் கொடுத்தோம். பின்னர் கிளை மேலாளரையும் நேரில் பார்த்து, கஷ்டப்படும் குடும்பம் சார், திருமண வயசில் பெண் இருக்கிறாள், இந்த காப்பீட்டுத் தொகை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று காப்பீடு கிடைக்க உங்கள் தரப்பிலிருந்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யுங்கள் சார் என்று சொல்லிவிட்டு அவருடைய ஃபோன் நம்பரையும் வாங்கி கொண்டேன். அவ்வப்போது ஃபோன் செய்து என்னாச்சு சார் விண்ணப்பம் என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். அவரும் நான் பார்த்து சொல்கிறேன் பார்த்து சொல்கிறேன் என்று சொல்லி சொல்லி காலமும் கடந்துவிட்டது. இதற்கிடையில் கொரோனா பிரச்சனையை காரணமாக சொல்லிக்கொண்டும் இருந்தார். பின்னர் நேரில் 2-3 முறை சென்று விபரமும் கேட்க, அது கிணற்றில் போட்ட கல்லாகவே கிடந்தது. இதற்கிடையே கடந்த வாரம் போன் செய்து கேட்கும்போது உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது, விபத்து நடந்து 90 நாட்களுக்குள் விண்ணப்பித்திருக்க வேண்டும் என்று நியூ இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்திலிருந்து மெயில் வந்துள்ளது என்று கூறினார். மீண்டுமாக அவரிடம், சார், நான் என் தங்கை இருந்து ஒரு மாதம் இருக்கும்போது பிரதம மந்திரி காப்பீடு பற்றி நான் விசாரிக்க வரும்போது இந்த ATM கார்டு காப்பீடு பற்றி கூறியிருந்தால் நான் அப்போதே விண்ணப்பித்திருப்பேன். ஏன் வங்கியின் மேலாளராக இருக்கும் உங்களுக்கு என் தங்கை விபத்தில் இறந்துவிட்டார் என்று விபரம் என்னிடம் கூறி காப்பீடு பற்றியும் விசாரிக்கும்போது அந்த காப்பீடு இல்லைங்க, பரவாயில்ல, ATM கார்டு இருக்கு, காப்பீடு இருக்கு அப்படின்னு அதை சொல்லி இருக்கலாம். அதை விண்ணப்பியுங்களே என்றும் சொல்லியிருக்கலாம். ஏன் உங்களுக்கு ATM கார்டு பற்றி தெரியாதா அப்படின்னு கேட்க அவர் மலுப்பலாக பேசி, இல்லை சார், 90 நாட்கள் விண்ணப்பித்திருக்கணும், நீங்கன்னு பழைய பல்லவியை படித்தார். நானும் விடாமல் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு இது போன்ற பயன் தரும் விஷயங்கள் பற்றி எந்த வங்கியிலும் கூறுவதில்லை. நீங்களும் அப்படித்தான் இருக்கிறீர்கள். கஷ்டப்படும் சூழ்நிலையில் உள்ள தங்கை மகளுக்கு அவளுடைய திருமண காரியங்களுக்கு இந்த தொகை பயன்படும்னு தான் நான் இவ்வளோ பிரயாசப்பட்டேன். அதுவும் இப்போ இல்லைன்னு ஆகிடுச்சு. சரிங்க சார், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சேன். இப்போது ஒரு சில விஷயங்களை நான் இங்கே முன்வைக்கிறேன். 1. வங்கிகளில் பிரதம மந்திரி காப்பீடு திட்டம், ATM கார்டு வைத்திருக்கும் வங்கி வாடிக்கையாளருக்கான காப்பீடு திட்டம் பற்றி அறிந்தவர்கள் எத்தனை பேர்? 2. இந்த காப்பீடுகள் பற்றி எந்த வங்கியாவது வெளிப்படையாக வாடிக்கையாளர்களிடம் பேசி அதில் இணைய வற்புறுத்தியிருக்கிறார்களா? எனக்கு 4 வங்கி கணக்கு இருக்கிறது. எந்த வங்கியோ அதன் ஊழியர்களோ இது போன்ற விஷயத்தை கூறியதே கிடையாது. 3. மக்கள் பெரும்பாலும் அறியாத இந்த விஷயங்களை பற்றி வங்கிகள் அக்கறை காட்டாமல் இருப்பது ஏன்? அப்படியே அறிந்து விண்ணப்பித்தாலும் அந்த வங்கியுடன் டைஅப் வைத்துள்ள காப்பீடு நிறுவனங்கள் அந்த விண்ணப்பங்களை பெரும்பாலும் ஏதோ ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி நிராகரிப்பதிலேயே குறியாய் இருப்பது ஏன்? 4. ஒரு மரணம் நிகழ்ந்த குடும்பத்தில், அதுவும் விபத்தில் மரணம் அடைந்தவர்களின் குடும்பத்தில் உள்ள நெருங்கிய உறவுகள் அந்த துன்ப நிகழ்வில் இருந்து மீண்டும் வர எவ்வளவு நாட்களாகும் என்ற உளவியல் ரீதியான ஒரு விஷயத்தை கூட நினைத்து பார்க்காமல் வெறும் 90 நாட்களில் விண்ணப்பிக்கச் சொல்வது என்ன மாதிரியான நடைமுறை என்று எனக்கு புரியவில்லை. என் தங்கை விஷயத்தில் வாரிசு சான்றிதழ், பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைக்கவே 4 மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. 5. கார் லோன் மேலா, வீட்டு கடன் லோன் மேலா, ஒரு பவுனுக்கு அதிக பணம் குறைந்த வட்டி என்று விளம்பரம் பதாகைகளை வங்கிக்கு உள்ளேயும் வெளியேயும் வைத்து விளம்பரப்படுத்தும் வங்கிகள் இது போன்ற காப்பீடு பற்றிய விவரங்களை விளம்பரப்படுத்தி வைக்க முன்வருவதில்லை.
ஏனென்றால் அதில் அவர்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும் என்று நன்றாகவே தெரியும். அதே வேளையில் வங்கி வாடிக்கையாளர்களிடம் இது பற்றி விழிப்புணர்வு செய்யவோ காப்பீடு திட்டத்தில் இணையவோ சொல்வது இல்லையே என்பதுதான் வேதனையான விஷயம். ஏதோ இந்த காப்பீடு பணம் கிடைத்தால் அடமானம் வைத்த நகையை திருப்பி தங்கை மகளின் திருமண காரியத்திற்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்த காரியத்திலும் மண் விழுந்த கதையாக போய்விட்டது. இதற்கு முதல் காரணக்கர்த்தா யார் என்றால் நான் சொல்வேன், என் தங்கை இறந்த ஒரு மாதத்தில் வங்கிக்கு சென்று பிரதம மந்திரி காப்பீடு பற்றி நான் விசாரித்த போது அந்த திட்டத்தில் உங்கள் தங்கையின் வங்கி கணக்கு இல்லை சார் என்றார்கள். விபத்தில் இறந்த உங்கள் தங்கையின் ATM கார்டுக்கு காப்பீடு இருக்கிறது என்று என்னிடம் சொல்லாமல் மறைத்த அந்த வங்கி மேலாளர் தான் என்று பட்டவர்த்தமாக சொல்லுவேன். இந்த பதிவை பார்க்கும் வங்கித்துறையில் உள்ளவர்கள் இனிமேலாவது ஒரு சம்பிரதாயத்துக்காவது இந்த காப்பீடு பற்றிய விஷயங்களை ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் தயவு செய்து சொல்லுங்கள். இல்லையென்றால் இந்த காப்பீடுகள் குறித்த விளம்பர பதாகைகளை, அதிலும் குறிப்பாய் ATM கார்டு வைத்திருக்கும் காப்பீடு பற்றிய நபர்களுக்கு விளம்பரப்படுத்துங்கள் என்று கண்டிப்பாக சொல்வேன். ஏனென்றால் ATM கார்டு இன்று அனைத்து நண்பர்களிடமும் இருக்கின்றது. ஒவ்வொருவரும், அதாவது படிக்க தெரியாதவர்கள் கூட தற்பொழுது வெறும் கையெழுத்தை மட்டும் போட்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்று வங்கியிலிருந்து ATM கார்டை வாங்கி வைப்பது ஏன்? ஒரு அவசரத்திற்கு செல்லும் போது நமக்கு பணம் தேவைப்படும் என்றால் வங்கியில் சென்று கியூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் ATM கார்டை வாங்குகிறார்கள். அந்த ATM கார்டில் இப்படி ஒரு நல்ல காப்பீடு கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட விஷயம் இருக்கும் என்று தெரிந்திருந்தால் அனைவரும் இதை உபயோகப்படுத்துவார்கள். அது கஷ்டப்படும் ஏழை குடும்பத்திற்கு ஆறுதல் அளிக்கும் நல்ல சேவையாய் இருக்கும். ஆனால் இங்கே உள்ளவர்கள் அனைவரும் இந்த காப்பீடு பற்றி தெரிந்துவிட்டால் ATM கார்டு ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது, அனைவரும் வங்கிக்கு வந்து எல்லோரும் இங்கு தொல்லை பண்ணுவார்கள் என்று அந்த காப்பீடு பற்றிய விஷயத்தையே மறைத்து மக்களிடம் சேவை செய்து வருகிறார்கள் வங்கி ஊழியர்கள். இப்படிப்பட்ட வங்கிகளுக்கு நாம் புறக்கணிக்க வேண்டும். நல்ல வங்கிகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ATM கார்டு கொடுக்கும்போதே இந்திய ATM கார்டில் மருத்துவ காப்பீடும் சேர்ந்தே இருக்கிறது. உங்களுக்கு சாலை விபத்தில் காயமோ அல்லது உயிரிழப்போ ஏற்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு காப்பீட்டுத் தொகை கிடைக்கும் என்று அனைவரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டும். இது எல்லோருடைய எதிர்பார்ப்பும் கூட. இது உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு தான். இந்த விஷயத்திலேருந்து நல்லா ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தர் கையிலையும் இப்போதைக்கு ATM இருக்குது, எல்லாருமே ATM வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னா, சாலை விபத்தில் காயமோ அல்லது விபத்தில் உயிரிழப்போ ஏற்பட்டால் இந்த ATM கார்டு வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருமே வங்கியில் போய் எல்லாருமே காப்பீட்டுத் தொகையை விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அது மட்டும் இல்லை, 90 நாட்களுக்குள்ளாகவே வந்து இந்த விண்ணப்பத்தை நம்ம அனுப்பணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இருக்குது. இதை தயவு செஞ்சு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ATM கார்டு வச்சிருந்தாலே போதும் காப்பீட்டுத் தொகை விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற விஷயம் 4 பேருக்கு தெரிய வரும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.